என்னாச்சு தேனு?
அது ஒன்றும் இல்லை மாமா, கொஞ்சம் ஸ்கேன் பார்த்தாங்களா, அதான் அடிவயிறெலாம் வலிக்குது.
ஏன் தேனு ரொம்ப வலிச்சுதா?
ஆமாம் மாமா, பீரியட் ஆகி 5 days தானே ஆகுது, அப்போ வலிக்க தானே செய்யும்.
சரி கொஞ்சம் பொறுத்துக்க.
ஆ சரி மாமா.
அப்புறம் டாக்டர் எதுவும் பார்த்தியா?
இல்லை மாமா, ஸ்கேன் மட்டும் தான் பார்த்துட்டு வந்தேன். ரிப்போர்ட்டை ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டாக்டர் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பேசுவாங்கன்னு சொன்னாங்க.
அப்படியா?
ஆமாம், பவுடரில் கலக்கி குடிக்கிற மாதிரிலாம் டேப்லெட்லாம் இருக்குது. அப்புறம் அத்தை முன்னாடி எப்படி மாமா குடிக்கிறது?
நீ எல்லாத்தையும் ரூமுக்கு எடுத்துட்டு வந்துரு, நம்ம ரூம்ல எல்லாத்தையும் வச்சு பார்த்துருவோம்.
இல்லை மாமா, காலையில் குடிக்கிற மாதிரியும் இருக்குது. அப்போ என்ன பண்ணுறது? எதுவும் தெரியாமல் இருக்காதுல்ல, உங்களுக்கே தெரியும். நான் குறை சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. அத்தை திடீர் திடீர்னு ரூம்குள்ளார வராங்க போகிறாங்க. நம்ம பாட்டுக்கு கபோர்டோ அப்படியே வச்சுட்டு போயிட்டோம்னா கண்டிப்பாக மாட்டிப்போம்.
நீ தான் பாதுகாப்பாக கபோர்டெல்லாம் பூட்டிட்டு போகணும். கொஞ்ச நாளைக்கு தேனு, குழந்தையெல்லாம் உண்டாயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் நம்மளுக்கு இருக்காது.
அப்புறம் மாமா உங்களுக்கும் டேப்லெட் கொடுப்பாங்க, அதை நீங்கள் ரெகுலராக போட்டிங்கன்னா தான் ரிசல்ட்டும் கன்ஃபார்மாக வருமா. நீங்கள் நான் போட சொல்கிறேன், ஆனால் நீங்கள் மறந்துடுறீங்களே.
இன்னமேட்டு நான் கரெக்டாக போடுறேன் தேனு.
அப்புறம் இன்னொரு விஷயம், நான் கேட்குறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க.
இல்லை சொல்லு தேனு.
இல்லை, நம்ம ஐயுஐ பண்ணுற விஷயத்த எவ்வளோ நாள் நீங்கள் வீட்டில் மறைக்க முடியும்? என்னைக்காவது ஒரு நாள் அத்தைக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா அவங்க கண்டிப்பாக வேறு மாதிரி தான் பேசுவாங்க.
எனக்கு புரியுது. ஆனால் இந்த விஷயத்தை பற்றி என்னதான் நான் விளக்கம் கொடுத்தாலும் எங்கள் அம்மா மண்டையில ஏறாது. அது உனக்கே நல்லா தெரியும்.
ஆமாம் மாமா, இருந்தாலும் நார்மல் ட்ரீட்மெண்ட் மாதிரி நம்ம பண்ணுவோம் அப்படின்னாது சொல்லலாம்ல.
சொல்லலாம் தான். அப்போ நீ மாத்திரையை தண்ணியில் கலக்கி குடிக்கும் போதெல்லாம் அப்போ உனக்கு தான் குறை அச்சா புச்சான்னு திரும்பி கத்த ஆரம்பிப்பாங்க. தேவையா? எது தெரியணுமோ அதை மட்டும் தெரிஞ்சால் போதும்.
எனக்கு என்னமோ இந்த விஷயம் எப்படியாவது அத்தைக்கு தெரிய வந்துச்சுன்னா அப்புறம் பெரிய பூகம்பமாக வெடிக்கும் மாமா.
இப்போ என்ன சொல்ல வர? இதை வீட்டில் சொல்லிடலாங்கிறியா? நான் தான் சொல்கிறேன்ல, இதெல்லாம் சொன்னால் இந்த மாதிரி பிரச்சனைலாம் வரும். எப்படியா இருந்தாலும் இவங்க பிரச்சனை பண்ண போகிறவங்க தான். அதுக்கு வேற மாதிரி பிரச்சனையை கொண்டு போனால் கூட பரவாயில்ல. நம்ம உண்மையாக இருக்கணும்னு சொல்லி போய் உண்மையை சொல்லிட்டு அவங்க வேற எல்லார்கிட்டையும் போய் வேற விதமாக பேசுனாங்கன்னா அதுக்காக தான் தேனு. வேண்டாம், நம்ம ரெண்டு பேத்துக்கு மட்டும் தெரிஞ்சா போதும். அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த விஷயம் யாருக்கும் தெரிய வேண்டாம், இன்க்ளூடிங் கயல்.
ஆ சொல்லுங்க மாமா. ஏன் மாமா கயலுக்கிட்டையும் சொல்ல வேணாங்கிறீங்க?
யாராக இருந்தாலும் நம்ம விஷயத்தை பற்றி தெரியாமல் இருக்கிறது தான் நல்லது.
ஆ சரிங்க மாமா.
உங்கள் அம்மா கிட்டேயும் எதுவும் சொல்லிடாத.
இன்ன வரைக்கும் நான் எதுவுமே சொல்லலை மாமா. மாமா அம்மாவை பார்க்கணும் போல இருக்கு.
சரி தேனு, கண்டிப்பாக கூட்டிகிட்டு போகிறேன்.
ஆ சரிங்க மாமா.
ஆனால் அங்கே வந்தும் நாங்கள் ஹாஸ்பிட்டல் தான் போனோம் அப்படி இப்படின்னு சொல்லி எதுவும் வளரிடாம இரு.
ஆ சரிங்க மாமா.
தேன்மொழி,
ஆ சொல்லுங்கள் டாக்டர்.
உங்களுக்கு யூட்ரஸ்லாம் நல்லா இருக்கு. எல்லா ஸ்கேன் ரிப்போர்ட்டும் வந்துருச்சு. இப்போவே கருமுட்டை நல்ல வளர்ச்சியாக இருக்கு. நான் கொடுக்குற டேப்லெட்டை மட்டும் நீங்கள் கரெக்டாக சாப்பிட்டீங்கன்னா போதும்.
Okay doctor.
Doctor.
ஆ சொல்லுங்கள்.
அப்போ இந்த மாதமே ஐயுஐ பண்ணிக்கலாமா?
உங்களுக்கு ஓகேனா இந்த மாதமே பண்ணிக்கலாம். அப்புறம் நீங்கள் ரெகுலராக டேப்லெட் சாப்பிட்டுட்டு இருக்கீங்கல்ல?
ஆ ரெகுலராக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் டாக்டர்.
அப்போ எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த மாதமே கண்டிப்பாக ஐஓஐ பண்ணிக்கலாம்.
அதுக்கு எப்போ வரணும்?
நீங்கள் ஐஓஐ ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா இன்ஜெக்ஷன் போடுறதுக்காக ஒரு 3 நாள் வரணும்.
இன்ஜெக்ஷனா? யாருக்கு டாக்டர்?
உங்கள் ஒய்ஃப் தேனுக்கு தான்.
இன்ஜெக்ஷன் போடுறதுனால என்ன யூஸ் டாக்டர்?
இன்ஜெக்ஷன் போட்டு கருமுட்டையை வளர வைப்போம்.
இப்போ நீங்கள் தானே சொன்னீங்க கருமுட்டை நல்லா வளர்ந்துருக்குன்னு, மேற்கொண்டு எதுக்காக இன்ஜெக்ஷன் போடுறீங்க?
அது இன்னும் நல்லா வளர்கிறதுக்காக தான். டேப்லெட்னால சீக்கிரமாக வளருமான்னு தெரியாது. நம்ம சாப்பிட்ற சாப்பாடும் இருக்குல்ல. இதுவே இன்ஜெக்ஷன் போட்டால் சீக்கிரமாக கருமுட்டை வளர்ச்சி அடைஞ்சிரும். அதுக்கப்புறமா அடுத்த ப்ராசஸை நாங்கள் பண்ண ஆரம்பிப்போம்.
ஏன் டாக்டர், இந்த மாதிரி பண்ணதுக்கு அப்புறமேட்டு நார்மலாக இருக்கலாமா இல்லை படுத்தே தான் இருக்கணுமா?
ஐஓஐ பண்ணி ஒரு 2-3 நாள் நீங்கள் கொஞ்சம் பெட் ரெஸ்ட்டாக தான் இருக்கணும். அதுக்கப்புறமா எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் பாட்டுக்கு உங்கள் ரொட்டீன் வேலையை பார்க்கலாம். கண்டிப்பாக அந்த 3 நாளைக்குள்ளார செட் ஆகிடும்.
டாக்டர், கண்டிப்பாக இது கன்ஃபார்ம் ஆகிடும்ல?
அது நம்ம கையில் இல்லை. 99% கன்ஃபார்ம் ஆகிடும். அந்த 1% நம்ம கடவுள் மனசு வச்சாதான் எதுனாலும் நடக்கும்.
Okay doctor.
அப்போ இன்னும் 2 நாள் கழிச்சு நீ திரும்பி ஹாஸ்பிட்டல் வாமா.
எதுக்கு டாக்டர்?
நான் தான் சொன்னேன்லப்பா இன்ஜெக்ஷன் போடணும் அப்படின்னு.
டாக்டர், இன்ஜெக்ஷன் நாங்கள் வெளியில் போட்டுக்க முடியாதா?
ஆனால் அந்த இன்ஜெக்ஷன் வந்து கூலிங் டெம்பரேச்சரில் தான் இருக்கணும். உங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜ் இருந்துச்சுன்னா ஏர் கண்டெய்னர் போட்டு ஃப்ரிட்ஜ்லேயே கூட நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஓகேவா?
வேண்டாம் வேண்டாம், ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா அம்மா எதுக்கு இந்த ஊசி அப்படி இப்படின்னு கேட்பாங்க. அங்கேயும் நர்ஸை பிடிக்க முடியாது. எப்படியாவது மல்லு கட்டி ஒரு 3 நாளைக்கு நம்ம ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வந்து தான் ஆகணும்.
என்ன சார் யோசிச்சுட்டே இருக்கீங்க? அப்போ நீங்கள் அந்த இன்ஜெக்ஷனை வாங்கிட்டு போயிடுறீங்களா?
இல்லை டாக்டர், இன்னைக்கு ஒரு இன்ஜெக்ஷன் ஆயிடுச்சு, இன்னும் 2 இன்ஜெக்ஷன் தானே, நாங்கள் இங்கே வந்தே போட்டுக்கிறோம்.
அப்போ ஓகே.
ஆனால் அது போடுறதுக்கு எப்பப்போ வரணும்?
இந்த இன்ஜெக்ஷன் இன்னைக்கு போட்டுட்டீங்களா? இன்னும் 2 நாள் கழிச்சு அந்த இன்ஜெக்ஷன் போடணும். திரும்பி 2 நாள் கழிச்சு இன்னொரு இன்ஜெக்ஷன் போடணும். அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஸ்கேன் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் ஐஓஐ பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவோம்.
ஓ, ஓகே டாக்டர்.
தேனு, நீ நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடணும் என்ன?
ஆ okay doctor.
நான் சொல்கிறபடி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை கன்ஃபார்ம் ஆகிடும்.
Okay doctor.
ஓகேம்மா, உனக்கு மெடிசன்ஸ்லாம் எழுதியிருக்கேன், கரெக்டாக சாப்பிடு என்ன? இன்னைக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுட்டு வந்துரு. 2 நாள் கழிச்சு இன்ஜெக்ஷன் மட்டும் போட்டுட்டு போ, என்னைய பார்க்கணுன்ற அவசியம் இல்லை.
Okay doctor.
என்ன கையில் சொல்கிற? நீ சொல்கிறதெல்லாம் உண்மையா?
ஆமாம் மாமா, திவ்யாவே வீட்டுக்கு வந்து உங்கள் மேலே எந்த தப்பும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதை கேட்கும்போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு தெரியுமா? ஏன் மாமா ஏன் பழறீங்க?
இல்லை கையில், நான் சத்தியமாக எந்த தப்புமே பண்ணலை. அவள் அந்த மாதிரி சொல்லி பிளாக்மெயிலாம் பண்ணவும் எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா? கடவுள் ஏன்டா என்னை எப்படி சோதிக்கிறாரு அப்படின்லாம் நினைக்க தோணுச்சு. நான் யாருக்கும் எந்த கெடுதலுமே பண்ணலை. அப்படி இருக்கும்போது எவ்வளோ பெரிய குண்டு தூக்கி என் தலையில போட்டுட்டாங்களே. இப்போ வாச்சும் கடவுளுக்கு என் மேலே கருணை வந்துச்சே, அதை நினச்சிதான் கையில் அழுறேன்.
வேண்டாம் மாமா, அழாதீங்க. நீங்கள் அழுதா எனக்கும் அழுக வரும்.
இல்லை கையில், நான் அழலை, நீயும் அழாத என்ன? இப்போ வச்சு நம்புறீல்ல நான் உனக்கு எந்த துரோகமும் பண்ணலைன்னு.
ச்சே, என்ன மாமா நீங்கள்? எப்போ நான் நம்பினேன்? எனக்கு தெரியாதா உங்களை பற்றி? நீங்கள் எப்போவுமே எனக்கு துரோகம் நினைக்கவே மாட்டீங்க. நான் என்னைக்கும் உங்களை தப்பாக நினச்சதும் இல்லை, தப்பாக நினைக்கவும் மாட்டேன் மாமா.
கயல்.
உன்னடிமையாக செல்ல செல்ல முத்தங்களில் உன்னுயிரை வாங்கவா, மெல்ல மெல்ல என்னுயிரில் உன்னுயிரும் அசையுதே, துள்ள துள்ள என் இதயம் நம் உயிரில் நிறையுதே, உன்னை அழியேந்தி ஒரு யுகம் போகவா,
இனிமேட்டு நம்ம வாழ்க்கை சந்தோஷமா இருக்க போகுது.
ஆமாம் மாமா.
தலை முதல் கால் வரை
என்னாச்சு கயல்?
வயிற்றுல பாப்பா உதைக்கிறா.
பனிவினை பார்க்கவா, லாலி
ஒருவேளை அவளும் குஷியா இருக்கல என்னமோ.
ஆமாம் மாமா, அவளுக்கு தெரியும்ல அவங்க அப்பா எப்படின்னு.
லாலி நானும் துளி
அவங்க அப்பா சுத்தமானவர்னு அவளுக்கு தெரியும். ஆனால் இப்போ எங்கள் குடும்பம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சு. அதை நினச்சி ரொம்ப சந்தோஷம் போல வயிற்றுல குதிச்சுக்கிட்டு இருக்கா.
ராஜா தான் எல்லாத்துக்கும் காரணம். எந்த அளவுக்கு அவன் இறங்கி எனக்காக வேலை பார்ப்பான்னு நான் நினச்சி கூட பார்க்கல கயல்.
உண்மையாலுமே ராஜா உங்களுக்கு தம்பியாக கிடச்சதுக்கு நீங்கள் தான் கொடுத்து வச்சிருக்கணும். கூட பிறந்த தம்பி மாதிரி இல்லைனாலும் எவ்வளோ உங்கள் மேலே பாசமாக இருக்காரு.
ம் ஆமாம் கயல், நான் பண நெருக்கடியாக இருக்கும்போது அவன் தான் எனக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ணான்.
பரவாயில்லைங்க, அவரை நம்ம என்றைக்கும் மறக்கக்கூடாது.
ம் ஆமாம் கயல், கண்டிப்பாக அவனுக்கு ஃபோன் பண்ணி thanks சொல்லணும்.
ம் சரிங்க மாமா.
ஆமாம், எப்போ உனக்கு அடுத்த செக்கப்பு?
நாளான்னைக்கு தான் மாமா.
அப்போ நம்ம நாளைக்கே ஊருக்கு போயிடலாமா?
ஆ சரிங்க மாமா.
சரி கயல்.
இப்போ தான் மாமா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னமே எனக்கு கூடயும் பாப்பா கூடயும் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்கல்ல.
நீ தாண்டி என் உலகமே. உன் கூட இருக்காம நான் வேற யார் கூட இருக்க போகிறேன்?
என்னமே என்கிட்ட எதையும் மறைக்காதீங்க மாமா.
இல்லை கயல், சத்தியமாக என்னமே உன்கிட்ட எதையும் நான் மறைக்க மாட்டேன். I love you Kayal.
I love you மாமா. எவ்வளோ நல்லா இருக்கு ட்ரெஸ் எல்லாம். கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு ட்ரெஸ்ஸை எடுத்து அத்தானுக்கு சர்ப்ரைஸாக கொடுக்கணும். என்ன என்னை பார்க்கவும் பல்ல பல்ல காட்டுறீங்க?
இல்லை, உன்னைய சாரி செக்ஷனில் இருப்பேன்னு பார்த்தா இங்கே வந்து இந்த கோட்டெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்க.
அது சும்மா கோட்டு நல்லா டிசைன் டிசைனாக இருந்துச்சே அப்படின்னு பார்க்க வந்தேன்.
ஓ அப்படி.
என்ன
இல்லை இல்லை, உனக்கு சாரியை விட கோட்டு தான் பிடிச்சிருக்கோன்னு நினச்சிட்டேன்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, எனக்கு சாரி தான் பிடிக்கும்.
நீ வந்த வேகத்துக்கு சாரி செக்ஷனில் தான் நிற்பேன்னு நினச்சேன். ஆனால் நீ இங்கே வந்து நிற்கிறத பார்த்து தான் ஷாக் ஆகிட்டேன்.
இப்போ என்னங்கிறீங்க?
இல்லை, நீ உங்கள் அப்பாவுக்கு எதுவும் ட்ரெஸ் பார்க்குறியோன்னு நினச்சேன்.
மரமண்ட மரமண்ட, உனக்கு தான்டா ட்ரெஸ் பார்த்துக்கிட்டு இருக்கேன். டியூப்லைட்டு டியூப்லைட்டு எல்லாத்தையும் நானே சொல்லணும். ஆளையும் மூஞ்சியும் பாரு.
என்ன ஆச்சு கீதா?
<laughs> ஒன்றும் இல்லைத்தான். ஆமாம், எங்கள் அப்பாவுக்கும் உங்கள் அப்பாவுக்கும் தான் ட்ரெஸ் பார்த்தேன்.
பாரேன், எவ்வளோ தங்கமான மருமகளா இருக்க நீ. நான் கூட எங்கள் அப்பாவை மறந்துட்டேன். சும்மா சொல்லக்கூடாது, நீ எங்கள் அப்பாவுக்கு ஏற்ற மருமக தான்.
ம்
ஏன் அத்தான் மாமா இந்த மாதிரி ஷூட்லாம் போடுவாரா?
போட்டிருக்காரு.
போட்டிருக்காரா?
ஆமாம் கீதா, கல்யாணம் புதுசில் போட்டுக்கிட்டு இருந்தாராம். எங்கள் அம்மாவுக்கு பிடிக்கல, துவைக்க முடியலன்னு சொல்லிட்டு இப்போ வேஷ்டி சட்டையவும் போட்டுக்கிட்டு இருக்காரு. உண்மையாலுமே இதெல்லாம் வாங்கி கொடுத்தா சந்தோஷமா போட்டுப்பாரு. அதான் நீ வாங்கி தரியே, அப்படியே உங்க அப்பாவுக்கும் ஒரு செட்டு எடுத்து கொடுத்துரு. ரிசப்ஷன்ல நிற்கும் போது ரெண்டு பேரும் ஒரே மாதிரி. என்ன செம்மல?
சரியான டியூப்லைட்டாக இருக்கான் அந்த அத்தான். இவனுக்கு எடுப்பானா? இப்போதான் கிழட்டு கட்டைக்கெல்லாம் எடுக்க சொல்கிறான். நானா காசு அவ்வளோ கொட்டியா வச்சிருக்கேன், போனா போதுன்னு எடுக்கிறேன். இல்லைன்னா இவனை இதில் பல்ல பல்ல காட்டிக்கிட்டு.
என்ன கீதாச்சு சைலண்ட் ஆயிட்ட?
அமைதியாக இருந்து கோட்டெல்லாம் சூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
எங்க அப்பாவுக்கு தானே எது போட்டாலும் நல்லா இருக்கும். எதுக்கு இப்படி கோவமா போறா? நம்ம நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்தோம். அப்படி ஒன்றும் தப்பா பேசின மாதிரி எனக்கு தெரியலையே. ஐயோ, இந்த பொண்ணுங்களை எப்படி டீல் பண்றதுன்னு ஒன்றும் புரியலப்பா. ஒருவேளை வேற யாருக்கும் எடுக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாலோ? யாருக்கா இருக்கும்? ஆத்தி, இந்த ஆதி பையன் வேற இங்க வரானே. இவனை இவ பார்த்தா அவ்வளவுதான், சோலி முடிஞ்சு. இந்த எருமை மட்டும் வராதடான்னு சொன்னேன். அப்பவே வெளிநாட்டுக்கு போக சொன்னேன், போகாம இங்க சுத்திக்கிட்டு இருக்கு தடி மாடு. இவனை என்னத்த சொல்றது? இவனை இந்த வரேன்.
ஏச்சினம்மா, உன்கிட்ட நைட்டு என்ன சொன்னேன்? மைனியை எப்படியாவது கழட்டி விட்டுரு, இங்கே கூட்டிட்டு வந்துடாதேன்னு சொன்னேனா இல்லையா? அடியே, நானும் எம்புட்டோ பிளான் போட்டேன். ஆனால் அதெல்லாம் முறியடிச்சே தாண்டி வந்துட்டா. நானும் என்னத்தை பண்ணேன்? இதில் வேற சொல்லிக்க, நான் அந்த காலத்தில் அப்படி பண்ணேன், இந்த காலத்தில் இப்படி பண்ணேன்னு சொன்னா நம்ப மாட்டேடி. சமைச்சிட்டு வரட்டும்னு சொன்னா ஆல்ரெடி காலையில எந்திரிச்சு சமைச்சு வச்சிருக்கா. அவ சமைக்கிறாளா இல்லையான்னு பாக்குறத விட்டுவிட்டு உனக்கு என்ன வேலை, காலையில எந்திரிச்சு தூங்கிட்டு கிடந்தியாக்கும். ஏண்டி வயசான காலத்துல தூங்காம பின்ன என்ன பண்ண சொல்ற? நைட்டு பொழுதுக்கும் தூக்கமே வரமாட்டேங்குது. விடிய காத்தால தான் தூக்கமே வருது. நானும் என்னதான் பண்ணட்டும்? உன்கிட்ட போய் ஒரு பொறுப்பை ஒப்படைச்சேன் பாரு, என்னைய சொல்லணும். இந்நேரம் அண்ணன் மட்டும் வந்திருந்துச்சுன்னா எம்புட்டு புடவை எடுக்க சொல்லியிருப்பேன். இப்ப அவளும் வேற கூட நிக்கிறாளா, கூறு குருன்னு கண்ணாடியை போட்டு பார்த்துக்கிட்டே இருப்பா. எதையும் எடுக்க விட மாட்டா. எந்த செலவாகுதோ அதே செலவை நீங்களும் பண்ணுங்க அப்படி இப்படின்னு சொல்லிவிடுவா. இதுவே அண்ணனா நீ எடுத்துக்கோமா, உனக்கு என்ன வேணுமோ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லும். இப்ப அதுக்கும் வழி இல்லாம பண்ணிவிட்டியே. என்னடி பண்ண? அவ இப்படி வந்து நிப்பான்னு யார் என்ன கண்டா? ஒருவேளை நம்ம எல்லாம் பிளான் பண்றது அவளுக்கு தெரிஞ்சுதான் எல்லாத்தையும் முன்கூட்டியே பண்ணி வச்சாலும் என்னமோ. ஆமா, அதை ஆராயாம உட்காந்து உரலை குத்திக்கிட்டே இருந்தீ. சரிடி, கேட்கணும்னு இருந்தேன். என்ன? அந்த ஒரு முட்டைக்கண்ணு மாதிரி ஒரு பையன் வந்திருக்கானே, யார் அந்த பையன்? அவன் நம்ம முரளியோட ஃப்ரெண்டு தான், டெக்கரேஷனுக்காக வந்திருக்கான். அந்த பையனுக்கு இங்கே என்ன வேலை? முரளியா கூப்பிட்டா? இல்லை இல்லை, நான் தான் அந்த பையனை கூட்டிட்டு வந்தேன். நீயா? எதுக்குடி? அதை தான் சொல்கிறேன் சின்னம்மா, டெக்கரேஷன் பண்ணுறால 3 ஸ்டாரு அவரோட பையன் தான் அவன். டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் துணியெல்லாம் வாங்கணுமா, அதுக்கு தான் நம்ம சவுளி எடுக்கும்போதே அவனையும் கூட்டியாந்துட்டேன். ஆனால் அந்த பையனை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குடி. இவ என்ன சின்னம்மா நீனு, அண்ணன் வீட்டை தாண்டி 3 வீடு தள்ளி தான் அவங்க வீடே இருக்கு. அப்படியாடி? ஓ, சொந்த வீடோ? ஆமா சின்னம்மா, அதான் அந்த பையனை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு. எங்க தெருவுக்குள்ளாரே சுத்திட்டு கிடப்பான் போல. இருக்கும் இருக்கும். ஆமா, இந்த மைனிகாரி எங்க? அந்த பாரு, அவ புருஷன் கூட நின்றுக்கிட்டு புடவை செலெக்ஷன் பண்றாங்களாமா, புடவை செலெக்ஷன்.
ஏன் சின்னம்மா, கல்யாணம் ஆகி இத்தனை வருஷமா என் அண்ணனை நான் இப்படி பார்த்ததே இல்லையே. அதை தாண்டி நானும் கேட்டேன், ஏதோ காணாததை கண்ட மாதிரி இப்போதான் ரெண்டும் ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்குதுங்க. அதுலயும் அவன் அவளுக்கு சப்போர்ட் பண்ணும்போது பார்க்கணுமே. இது வேறயா? ஆமாண்டி, அவளை ஒரு வார்த்தை கூட சொல்ல விட மாட்டேங்கிறான். பத்தாத வரைக்கும் இவனும் சேர்ந்துக்கிட்டு நம்மள வம்பிழுத்துக்கிட்டு திரியிறான். என்னத்த சொல்ல.
கஸ்தூரி.
என்னையா?
ஒன்னதான்.
இந்த நக்கலுக்கு ஒன்றும் குறைச்சல.
சரி சரி, உன் பஞ்சாயத்தை அப்புறம் வச்சுக்கலாம். புடவை எடுக்க வந்துட்டு இங்க ரெண்டு பேரும் என்ன கதை பேசிட்டு இருக்கீங்க?
புடவை யாருக்கு எடுக்கிறீங்க?
கீதாவுக்கு.
அப்படியே நான் வந்து செலெக்ஷன் பண்ணி கொடுத்தா மட்டும் அவன் அப்படியே எடுத்து மாற்றிக்கிட்டு நல்லா இருக்குத்த அப்படின்னு சொல்ல போறா பாருங்க.
அது நீ நல்லா எடுத்து கொடுத்தீன்னா கண்டிப்பா அவ சொல்ல போறா.
நக்கலு.
சரி, இங்கேயே வந்து உட்காந்துக்கிட்டு ஆத்தாள் மகளும் கதை பேசாம ஒழுங்கா வந்து செலெக்ஷன் பண்ணி கொடுங்க.
போங்க வரேன்.
ம்.
உன் புருஷனுக்கு குசும்பு இன்னும் போகலையே. ஆமாம், அந்த ஆள் அப்படிதான். அந்த ஆளையும் கட்டிக்கிட்டு மேய்க்க வேண்டியதா இருக்கு. சரி, அவ என்னத்தை தான் எடுக்கிறான்னு போய் பார்ப்போம்.
டேய் எருமை, உன்னை நான் வரவே கூடாதுன்னு சொன்னேன்ல, ஏன்டா என் வாழ்க்கையில வந்து இப்படி விளையாடுற?
என்னடா பண்றது, என்னோட சுச்சுவேஷன் அந்த மாதிரி.
என்ன சுச்சுவேஷனோ மண்ணாங்கட்டி சுச்சுவேஷன். ப்ளீஸ்டா இங்கேருந்து போயிடு. அவ கண்ணில் மட்டும் பட்டா அவ்வளோதான்.
என்னடா பண்றது, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை.
ஏன்டா என்னாச்சு?
அப்பா டெக்கரேஷன் பண்ணிட்டு இருக்கும்போது எங்கேயோ கீழே விழுந்துட்டாருடா.
அச்சச்சோ.
அதனால கொஞ்சம் காலு பிசங்கிக்கிச்சு. ஒரு ரிசப்ஷனுக்கு அவர் தான் டெக்கரேஷன் பண்ணணும்னு ஆசைப்பட்டாரு. என்ன பண்றது, முடியாம போயிடுச்சு. இப்போ அவர் மாதிரி நான் தானே பண்ணணும். அதனால தான் சில திங்ஸ் வாங்கணும்னு சொல்லியிருந்தேன். அவங்க இன்னைக்கு வர சொன்னாங்க. இன்னைக்குன்னு பார்த்து நீயும் ட்ரெஸ் எடுக்க வந்திருக்க. நீ ட்ரெஸ் எடுக்க வருவேன்னு சத்தியமா எனக்கு தெரியாதுடா.
இன்னைக்கு தான் நீ எல்லாத்தையும் வாங்கணுமோ? நாளைக்கு வந்தா எடுக்க மாட்டியா?
டேய், உங்க அம்மா தாண்டா வர சொன்னாங்க.
இந்த அம்மா ஒரு லூசு, எப்ப யாரை கூப்பிடணும் எப்ப கூப்பிடணும்லாம் ஒன்றும் தெரியாது.
சரி அதெல்லாம் விடுடா. அந்த குதிரைவால் போட்டிருக்குல ஒரு பாட்டி, அவங்க யாரு?
ஆமா. டேய் உங்க தெருவு தாண்டா, கீதாவோட அப்பத்தா.
என்ன கீதாவோட அப்பத்தாவா?
ஆமாண்டா, எனக்கு அம்மாச்சி, உனக்கு தெரியாதா?
அதான்டா அப்பவே நான் சந்தேகப்பட்டேன், அந்த கிழவி எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு.
ஏன்டா இப்ப என்னாச்சு?
இல்லை, அன்னைக்கு கீதாவுக்கு கிஃப்ட்டு அது இதுன்னு கொண்டு போய் கொடுக்கும்போதெல்லாம் இந்த கிழவி அங்கேருந்து ஒளிஞ்சிருந்து பார்க்கும்டா.
என்னடா சொல்ற?
டேய் மச்சான் மாட்டணும், அந்த கிழவி வந்து பக்கத்தில் நிற்கிதுடா.
டேய் நீ என்னடா நின்றுக்கிட்டு போஸ்ட் கொடுத்துட்டு இருக்க? கிளம்பி போடா அங்கிட்டு.
ஐயோ, இவன் பிரச்சனைக்கு ஏன் தலையை போட்டு உருட்டுறான்.
தம்பி தம்பி.
இப்ப எதுக்கு அவனை கூப்பிட்டுக்கிட்டு இருக்க?
ஏண்டா முரளி, அந்த பையன் என் வீட்டுக்கு தள்ளி அந்த 3 ஸ்டார் பையன் தானே?
ஆமா, அதுல என்ன உனக்கு சந்தேகம்?
இல்லடா, அந்த பையனை நான் எதுக்கோ பார்த்துருக்கேன், ஆனால் எதுக்குன்னு தான் தெரியல.
உங்க தெரு தானே, சும்மா அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டு வந்திருப்பான். அப்ப எதுவும் பார்த்திருப்பியா என்னமோ?
இல்லையே, எங்கேயோ பார்த்துருக்கேனே.
கடவுளே, கீதாவை தான் சமாளிக்க முடியலன்னா இந்த கிளவியை வேற சேர்த்து சமாளிக்கணுமே. லூசு பையன், கிஃப்டை கொண்டு போய் கொடுக்கும்போது யார் இருக்கா என்ன இருக்குன்னு பார்க்க மாட்டான். எப்படி என்னைய வந்து கோத்து விட்டுருக்கான். முதல்ல இந்த கிளவியை யோசிக்க விடாம பண்ணணும். ஏ கிளவி!
என்ன என்ன சொன்ன கிளவினா?
அப்படியா சொன்னேன்?
என் காதுல அப்படி தானடா விழுந்துச்சு.
கிளவின்னு சொல்லல, கொலவின்னு சொன்னேன்.
என்ன குழவியா?
ஆமா மச்சி, அங்கிட்டு தான் சுத்திக்கிட்டு கிடக்கு. உன் காதலெல்லாம் பார்த்தா உளுந்துரும். நீ அம்மா கிட்ட போ.
ஆத்தி, ஒரு வாட்டி அப்படிதான்டா என்னை கடிச்சு பிடிச்சி இந்த குழவி இருக்கே.
சவா, ஐயோ, இந்த ட்ரெஸ் எடுத்து முடிக்க காட்டியும் என்னென்ன பிரச்சனைலாம் எனக்கு வரப்போதோ தெரியலையே. இவங்க பண்றதை பார்த்தா நான் பேசாம ஹார்ட் அட்டாக்ல வந்து படுத்துருவேன் போலயே.